Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. நம்ம சேனலில் ஃப்ரீ கோர்ஸ் வித் சர்டிஃபிகேட்டோடு எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங் இருந்ததுன்னா நீங்களும் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா லீஃப் டிசைன்ஸ் தான். இந்த லீஃப் டிசைன்ஸ் என்னென்ன டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கோ அதை நம்ம பார்க்கலாம். ஒரு பேசிக்காக இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஒவ்வொரு டிசைனையும் நீங்களும் போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறதும் ஒரு டிசைன்ஸ் தான். ஒவ்வொரு லீஃபையும் ஒவ்வொரு மாடலில் இருக்குது. அதே மாதிரி தான் நான் போடுறேன். நீங்களும் அதே மாதிரி போட்டு பாருங்கள். இது வந்து ஒரு ஃப்ளோரல் டிசைன்ஸ் போட்டோம்னா அந்த இடத்துல ஒரு லீஃப் டிசைனும் சேம் நம்ம அதே மாதிரி நம்ம வந்து சைடில் ஃபில் பண்ணோன்னா அழகாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி லீஃபெல்லாம் நான் போட்டு காட்டுறேன். இதெல்லாம் கூட உங்களுக்கு ஈஸியாகவே வந்து ப்ராக்டிஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு லீஃபையும் வந்து பெரிய லீஃபையும் போட்டு பாருங்கள், ஸ்மால் சைஸ்லேயும் நீங்கள் போட்டு பாருங்கள். அது உள்ளக்க வந்து ஸ்ட்ரோக்கு கொடுங்க, ஷேடிங் கொடுங்க, ரவ் கொடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நான் எப்படி சொன்னேனோ அதே மாதிரி வந்து நீங்களே வந்து அது உள்ளக்க வந்து ஃபில் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டிசைன்ஸையும் வந்து போட்டு போட்டு அதே மாதிரி அதுக்கு மேலே வந்து திக் பண்ணி அது உள்ளக்க வந்து ஷேடிங்கோ இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கொடுத்து நீங்கள் க்ரியேட்டிவாக போட்டிங்கன்னா லீஃப் டிசைன்ஸ்லாம் வந்து அழகாக இருக்கும். இந்த மாதிரி ரவ் கொடுத்தோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் பிக் சைஸாக நீங்கள் லீஃப் போடும்போது இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்தா நீட்டாக இருக்கும். நம்மளாக வந்து க்ரியேட்டிவாக போடுறது தான் லீஃபெல்லாம். இப்படி தான் இருக்கணுமா இப்படி தான் இருக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. லீஃபை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற க்ரியேட்டிவ் தான். அதே மாதிரி கொடுத்துட்டு ஒரு பஞ்சு டிசைன்ஸு, ஒரு ஃப்ளோரல் டிசைன்ஸு, ஒரு ஃப்ளவரு அதில் நம்ம போட்டோம்னா லீஃபோடு அட்டாச் பண்ணால் அந்த மாதிரி லீஃபோடு அட்டாச் பண்ணால் அழகாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒவ்வொரு லீஃபாக எப்படி போடுறது, அது உள்ளே எப்படி வந்து ஹம்ஸ் மாதிரி கொடுக்குறது, அதை எப்படி திக் பண்ணலாம் அப்படிங்கிறது வரைக்கும் நீங்கள் போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்ததுன்னா நீங்களும் வந்து எக்ஸ்ட்ரா எனக்கு க்ரியேட்டிவாக போட்டு காட்டுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். பேசிக்காக இத்தனது தெரிஞ்சாலே போதும். ஒரு நம்ம ஒரு டிசைன்ஸு ஒரு ஹேண்டில் ஒரு ஃப்ளவரில் இந்த மாதிரிலாம் நம்ம அட்ராக்டிவாக நம்ம போடலாம். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச டிசைன்ஸை வந்து நீங்கள் சேர்த்தே எனக்கு நீங்கள் போட்டு காட்டுங்க. என்னோடய கிளாஸை நீங்கள் எல்லாமே நீங்கள் அட்டன் பண்ணணும். எல்லாமே என்னோடய கிளாஸில் இருக்கிறது நான் போடணும் அப்படின்னு சொல்கிறேன். அது இல்லாமையும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எனக்கு போடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் எனக்கு போட்டு அனுப்புங்க.
இந்த மாதிரி லைட் ஷேடிங்கும் கொடுத்தா அழகாக இருக்கும். அதான் நான் ஏற்கனவே ஷேடிங்குன்னு ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த கிளாஸில் உள்ள எல்லாமே நான் வந்து இன்னொன்று சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. இந்த கிளாஸு ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்குமே போயிருக்க கிளாஸ் வரைக்குமே வந்து எல்லாமே நீங்கள் பார்த்தது தான். இதில் ஒன்று ஒன்று அட்டாச் இருக்கும், அந்த மாதிரி தான் வரும். அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி நான் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து உடனே மெயினில் வந்து ஞாபகத்தில் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஏற்கனவே பார்த்தது தான், அந்த ஷேடிங் கிளாஸில் வந்து இதெல்லாம் பார்த்தது தான். அதனால் வந்து எல்லா கிளாஸையுமே வந்து நீங்கள் ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி எனக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து எனக்கு அனுப்பி விட்டிங்கன்னா நான் அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு கிளாஸ் போங்கன்னு சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட்டு கிளாஸ் போயிடலாம். ஏன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு ட்ரெயின் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் அதே மாதிரி நீங்கள் போட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். இப்போ இன்னமுமே எனக்கு வந்து ஒவ்வொரு ஆளாக ஜாயின் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க வந்து நியூ மெம்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கிளாஸ்லேருந்தே எனக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணி அனுப்பலாம். நீங்கள் ஒர்க் பண்ணி அனுப்ப அனுப்ப நான் வந்து நெக்ஸ்ட்டு கிளாஸு வந்து நீங்கள் போகலான்னு சொல்லி ஒரு ஹார்ட் கொடுத்துட்டேன்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு கிளாஸ் போயிடுங்க. நான் வந்து குரூப்பை வந்து நான் க்ளோஸே பண்ணாமல் வச்சுருக்கேன். வந்து ஏன்னு கேட்டால் நீங்கள் எந்த டைமில் உங்களுக்கும் தெரியும், நீங்கள் டைமுக்கு ஒர்க் பண்ணி அனுப்பிடுறீங்க நீங்கள். அதனால் வந்து நான் க்ளோஸ் பண்ணுறதில்ல, நான் ஆன்லேயே தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி வந்து கிளாஸ் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சுனாலுமே நான் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாலுமே நெக்ஸ்ட்டாக வந்து இந்த குரூப்பில் ஆட் ஆனாங்கன்னா கூட நான் செகண்ட் பேஜும் எடுக்கிறதுக்காக இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வந்து எல்லாத்துக்குமே வந்து என்னோடய கிளாஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது வந்து உங்களோட ஒத்துழைப்புனால வந்து நான் கண்டிப்பாக நான் வந்து எல்லாத்தையுமே முடித்து காட்டுவேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் என்கரேஜும் நீங்களும் எனக்கு கொடுக்குறீங்க, அது வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு எல்லாமே நீங்கள் சென்ட் பண்ணி அனுப்புங்க. லீஃப்லேயே வந்து எல்லா லீஃபையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்களாக வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஹேண்டில் ஃபில் பண்ணும்போது நீங்கள் சூப்பராக பண்ணுவீங்க. எனக்கு லாஸ்ட்டில் வந்து நீங்கள் எனக்கு எல்லா டிசைன்ஸும் நீங்கள் ஏதாவது ஒரு டிசைன்ஸ் நீங்களாக ஒர்க் பண்ணி எனக்கு அனுப்புகிற அளவுக்கு ட்ரைனிங் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நான் வந்து நெக்ஸ்ட்டு கிளாஸு நான் இதோட தொடராக தான் நான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு கிளாஸாக நீங்கள் போடுங்க. போட்டு போட்டு எல்லாத்தையும் நீங்கள் A4 ஷீட்லேயே போடுங்க. A4 ஷீட்லேயே போட்டு நீங்கள் வந்து அதை ட்ரை ஆக வச்சு அதுக்கப்புறம் வந்து டேப்பு வச்சு அதை ஒட்டிடுங்க. அது உதிராது. அதை கூட நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணலாம். நான் அதை வந்து யூடியூப்பில் வந்து ஸ்டூடெண்ட் ஒர்க்குன்னு கூட நான் போடுவேன். யார் அழகாக போடுறீங்களோ அவங்களோடதை மட்டும்தான் நான் போடுவேன். நீங்கள் சும்மா ஏனோ தானோன்னு எனக்கு போட்டு அனுப்புனீங்கன்னா நான் கண்டிப்பாக அதை வந்து போஸ்ட் பண்ண மாட்டேன்.
எனக்கும் வந்து இதெல்லாம் ஒரு ஆசையாக தான் இருக்கிறது, இந்த மாதிரி நம்ம போடணும், இந்த மாதிரி ஸ்டூடெண்ட் ஒர்க்கெல்லாம் வந்து நம்ம யூடியூப்பில் போடணும் அப்படின்னு. அதுக்காக நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன நான் எதை தான் சொல்கிறேன், ஒவ்வொரு கிளாஸ்லேயுமே நான் தான் சொல்கிறேன், ஹென்னாவோட ரிலேட்டிவாக என்னென்ன சம்மந்தமான விஷயங்கள் அத்தனையுமே நம்ம சொல்லிக் கொடுத்தா அவங்களும் ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் கூட பண்ணலாம். ஐ மீன் அதாவது என்னென்னா, நீங்கள் மெஹந்தியை கற்றுக்கலாம், அதுக்கப்புறம் ஹென்னா மிக்ஸாலஜி தெரிஞ்சுக்கலாம், அப்புறம் ஹென்னா கோன்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி வந்து ரோல் பண்ணுறது, சீல் பண்ணுறது, அது வரைக்குமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை நீங்களாகவே ஓனாக பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நான் வந்து சொல்லி கொடுத்துருவேன். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் விரும்பி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள். சும்மா ஏனோ தானோன்னு பண்ணாதீங்க, ஓகேவா? இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் வந்து பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால் வந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன். அது வந்து அவங்களுக்கும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ ஒரு லைஃப்பில் வந்து ஒரு மோட்டிவேஷன் மாதிரி இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டு போட்டு ட்ரை பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த கிளாஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கும்போதே இடையிலேயே வந்து நான் ஹென்னா மிக்ஸாலஜி நான் சொல்லிவிடுவேன். அதே மாதிரி செலஃபோன் சீட்ஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிவிடுவேன். அதே மாதிரி ரோல் பண்ணுறது எப்படி, சீல் பண்ணுறது எப்படி, அதெல்லாம் நான் அதை பற்றி எல்லாமே நான் வந்து விரிவாக சொல்லிடுறேன். நீங்களும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாத்தையும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் நோட் போடலாம். வாய்ஸ் நோட் போட்டிங்கன்னா நான் அதுக்கு ரிப்ளை கொடுப்பேன். உங்களுக்கு இப்போவுமே என்ன டவுட் இருந்தாலும் வாய்ஸ் நோட் போடுங்க. வாய்ஸ் நோட்டு வந்து சில பேர் போடுறீங்க குரூப்பில், ஆனால் போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, நான் பார்க்குறதுக்காட்டியுமே நீங்கள் வந்து டெலீட் பண்ணுறீங்க. ஓகே, நோ ப்ராப்ளம். ஒன்று மெசேஜ் பண்ணுங்கள், டைப் மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து குரூப்பில் வந்து நீங்கள் வாய்ஸ் நோட் போடுங்க. அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா தான் ஒருத்தவங்களுக்குள்ள டவுட்டு வந்து ஒருத்தவங்களுக்கு புரியும், அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.